இந்திய அணி மிகப்பெரிய முட்டாள், ஆனா இப்ப அவங்கள விட மிகப்பெரிய முட்டாள் அணி நாங்க தான் அப்படின்னு இலங்கை அணி இந்த மேட்சின் மூலியமா அவங்க நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம இந்திய அணியை பத்தியும் அதே போல இலங்கை அணியை பத்தியும் மோசமாக தற்போது பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் அவங்க எல்லாருமே நேற்று நம்ம இந்தியாவுக்கும் இலங்கை அணிக்கும் இடையே நடந்த மேட்ச் சூப்பர் ஓவர் வரைக்கும் ரொம்ப பரபரப்பா போச்சு. அந்த ஆட்டம் கடைசி நேரத்துல நம்ம இந்தியா ஜெயிச்சாங்க. ஸோ இந்த மேட்சை பார்த்து இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா நடந்த ஒரு சில விஷயங்களை வச்சு நம்ம இந்திய அணியையும் இலங்கை அணியையும் தற்போது பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கு, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் இந்த ஆசிய கோப்பை ஃபைனல்ஸ்ல மோத போறாங்க. இந்த மேட்சை பத்தியும் தற்போது பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் அவங்களுடைய உச்சக்கட்ட கோபத்தை தற்போது நம்ம இந்தியா மேல வெளிப்படுத்திக்கிட்டு வராங்க. ஸோ அப்படி பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் ஷோயிப் அக்தர், இன்சமாம் உல்ஹாக், முகமது யூசப், சாஹித் அஃப்ரிடி, அதே போல கடைசியா வாசிம் அக்ரம், இவங்க எல்லாருமே தற்போது இந்தியா இலங்கைக்கு எதிரான ஆட்டம், அதே போல இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல் இந்த மேட்சை பத்தி அவங்க எல்லாருமே என்னென்ன விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத விவரமா இந்த வீடியோவுல இப்ப பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. ஸோ இதுல ஷோயிப் அக்தர் அவர் தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இலங்கை அணியை ரொம்ப பெரிய அளவுல கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த மேட்ச்ல ரொம்ப அழகா நம்ம இந்திய அணியை வீழ்த்தி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே பிரகாசமா இருந்துச்சு இலங்கை அணிக்கு. நான் கூட இலங்கை அணி கண்டிப்பா இந்த மேட்ச்ல ஒரு 2-3 ஓவர்கள் இருக்கிறப்பவே இந்தியாவை வீழ்த்திடுவாங்க, அபார வெற்றி அடைய போறாங்க அப்படின்னு தான் நாங்க எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா தேவையில்லாம மேட்சை கடைசி வரைக்கும் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு போய் கடைசி பந்துல கூட அந்த ரன்னை எடுக்க முடியாம இலங்கை அணி தோல்வி அடைவாங்க அப்படின்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கல. மொத்த மேட்சையுமே அற்புதமா கொண்டு போயிட்டு கடைசி நேரத்துல அதை பினிஷிங் பண்ண முடியாம இலங்கை அணி அவங்க தோல்வி அடைஞ்சது மிகப்பெரிய அளவுல ஏமாற்றம் அளிக்குது அப்படிங்கிற மாதிரி ஷோயிப் அக்தர் இலங்கை அணி நேத்து ஜெயிச்சிருப்பாங்க, ஆனா நம்ம இந்தியாவுக்கு எதிராக தோத்துட்டாங்களே அப்படின்னு இலங்கை அணிக்காக வருத்தப்பட்டு நம்ம இந்தியா மேல இருக்கிற அந்த கோபத்தை இலங்கை அணியின் தோல்வியால இலங்கை அணியை திட்டி விமர்சனம் பண்ணியிருக்காரு ஷோயிப் அக்தர். ஸோ அதே போல அடுத்த கட்டமா வாசிம் அக்ரம் அவர் தான் பாத்தீங்கன்னா ரொம்பவே கடுமையா வன்மத்தை கக்கிருக்காரு நம்ம இந்தியா மேலையும் இலங்கை அணி மேலையும். அதாவது நம்ம இந்தியா அணி தான் மிகப்பெரிய அளவுல முட்டாள்கள் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீலங்கா அவங்களும் முட்டாள்கள் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திய அணியையும் இலங்கை அணியையும் கடுமையாக சாடி பேசியிருக்காரு வாசிம் அக்ரம். அதாவது மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்ரீலங்கா கேப்டன் பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் அவர்கிட்ட கொஞ்சம் நெருக்கமாக பேசிக்கிட்டு இருந்திருப்பாரு. அதே போல கையை எடுத்து கூட கும்பிட்டிருப்பாரு சூரியகுமார் யாதவ் அவரை. அதே போல சூரியகுமார் யாதவ் ஸ்ரீலங்கா கேப்டன் அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாரு. நிறைய அட்வைஸ் எல்லாமே கூட ஸ்ரீலங்கா கேப்டனுக்கு கொடுத்ததாக தெரியுது. இதனால கையெடுத்து கும்பிட்டது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கா கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர் காலை கூட பாத்தீங்கன்னா அவர் தொட போயிருப்பாரு. சோ இந்த விஷயத்தை பார்த்துட்டு தான் தற்போது வாசிம் அக்ரம் பயங்கரமா அவர் கோபம் அடைஞ்சிருக்காரு. ஒரு நாட்டின் டீம் கேப்டனாக இருக்கிற ஸ்ரீலங்கா கேப்டன் எப்படி சூரியகுமார் யாதவ் அவருடைய காலை தொட போலாம் அப்படிங்கிற மாதிரி வாசிம் அக்ரம் பேசியிருப்பாரு. சோ இந்த மாதிரி காலை பிடிக்கிற விஷயம், இந்த மாதிரியான முட்டாள்தனம் இந்திய நாட்டுக்கு உள்ள இந்திய கிரிக்கெட்டுக்கு உள்ள மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப ஸ்ரீலங்கா டீம் கேப்டன் அவரே சூரியகுமார் யாதவ் அவருடைய காலை பிடிக்க போனதை பாக்குறப்ப இந்திய டீம் மட்டும் முட்டாள் கிடையாது, ஸ்ரீலங்கா டீம் அவங்களும் மிகப்பெரிய முட்டாள்கள் அப்படிங்கிற மாதிரி கோபமாக வாசிம் அக்ரம் நம்ம இந்தியன் டீமை மட்டும்தான் இத்தனை நாளா விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஸ்ரீலங்கா டீம் அவங்களையும் விமர்சனம் பண்ணி திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம இந்தியா கூட ஸ்ரீலங்கா அவங்க நெருக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஷாஹித் அஃப்ரிடி அவர் கூட நேற்று நடந்த மேட்சை பத்தியும் அதே போல ஃபைனல் மேட்சை பத்தியுமே முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. ஷாஹித் அஃப்ரிடி, பாகிஸ்தான் டீம் இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா அணியை கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி தான் அவங்க வீழ்த்திருந்தாங்க சூப்பர் 4 சுற்று ஆட்டத்துல. ஆனா இந்திய அணி நேற்று நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா அணிக்கு எதிராக சிறப்பா பந்து வீச முடியாம தடுமாறி இருக்காங்க. கடைசி வரைக்கும் மேட்சை கஷ்டப்பட்டு கொண்டு போய் சூப்பர் ஓவர்ல அதிர்ஷ்டம் கிடைச்சதால மட்டுமே இந்தியா வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதை கவனிக்கிறப்ப கண்டிப்பா ஃபைனல்ஸ்ல பாகிஸ்தான் அணி இந்தியாவை வீழ்த்துறதுக்கு ஒரு பிரகாசமான நல்ல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நேற்றைய ஆட்டம் பாகிஸ்தான் அணிக்கு தெல்ல தெளிவாக உணர்த்திருக்கு அப்படின்னு ஷாஹித் அஃப்ரிடி பேசியிருக்காரு. முக்கியமா இந்திய அணி இந்த துபாய் மைதானத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா அவங்க இரண்டாவதாக ரன்னை டிஃபெண்ட் பண்ண ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இந்திய அணி என்னதான் 200 ரன் எடுத்தாலும் ஸ்ரீலங்கா அணி அவங்கள கட்டுப்படுத்த முடியல. முக்கியமா ஸ்ரீலங்கா அணி பக்கம் ஒரு பேட்ஸ்மேன் அதிரடியா விளையாண்டாரு. அந்த ஒரு பேட்ஸ்மேனை வச்சுக்கிட்டே ஸ்ரீலங்கா அணி ஆட்டத்தின் வெற்றி விளிம்பு வரைக்கும் வந்துட்டாங்க. இதே ஸ்டாட்டிக்ஸை கம்ப்ளீட்டா அப்படியே பாகிஸ்தான் அணியும் இந்திய அணிக்கு எதிராக செயல்படுத்தினா பாகிஸ்தான் அணியின் வெற்றி 100% சுலபமான ஒன்னாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தற்போது ஷாஹித் அஃப்ரிடி பேசியிருக்காரு. அதாவது பாகிஸ்தான் எப்படியாச்சும் நாளைக்கு டாஸ் ஜெயிச்சிடணும், அதே போல ஃபர்ஸ்ட் இந்திய அணியை எவ்வளவு ரன்னுக்கு உள்ள சீக்கிரமா சுருட்ட முடியுமோ சுருட்டிடணும். ஒருவேளை இந்தியா 200 ரன்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதே போல இலங்கை அணியில எப்படி ஒரு பேட்ஸ்மேன் ஒரு மிகப்பெரிய முக்கியமான இன்னிங்ஸ் விளையாண்டாரோ அதே மாதிரி நிச்சயமா பாகிஸ்தான் அணியிலையும் ஒரே ஒரு பேட்ஸ்மேன் யாராவது முக்கியமான மிகப்பெரிய பிக் இன்னிங்ஸ் விளையாண்டுட்டாங்கன்னா நிச்சயமா பாகிஸ்தான் அணி ஜெயிக்கும், இந்திய அணியை ஈஸியா இந்த ஃபைனல்ல தோக்கடிக்கலாம் அப்படின்னு பாகிஸ்தான் அணிக்கு இலங்கைக்கு எதிராக நம்ம இந்தியா தடுமாறின அந்த விஷயத்தை குறிப்பிட்டு பாகிஸ்தான் அணிக்கு இந்த நம்பிக்கையை கொடுத்திருக்காரு. டாஸ் மட்டும் எப்படியாவது ஜெயிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல இன்சமாம் உல் ஹக் பாத்தீங்கன்னா அவர் ஒட்டுமொத்த பாகிஸ்தான் டீம் எல்லாருக்குமே மிகப்பெரிய பயம் அச்சுறுத்தலை கொடுத்திருக்காரு. ஏன்னா இந்த தொடர்ல இது வரைக்கும் பாகிஸ்தான் அணி அடுத்து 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 அப்படின்னு இந்தியா கிட்ட தோல்வி அடைஞ்சுக்கிட்டே தான் வந்திருக்காங்க. ஆனா நாளைக்கு நடக்க போற மேட்ச் பாத்தீங்கன்னா இது முக்கியமான ஃபைனல் ஆட்டம். ஏற்கனவே லீக் சுற்று, அதுக்கப்புறமா சூப்பர் 4, இந்த இரண்டு மேட்ச்லயுமே தோல்வி அடைஞ்ச வருத்த வேதனையில இருக்காங்க பாகிஸ்தான் ரசிகர்கள். பாகிஸ்தான் அணி இந்த ஃபைனல்ல அவங்க எப்படியாவது ஜெயிச்சிட்டாங்கன்னா ஏற்கனவே அடைஞ்ச அந்த தோல்வி எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அளவுல காயம் எல்லாத்துக்குமே மருந்து போடக்கூடிய அளவுக்கு இந்த வெற்றி கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஆனா இந்த மேட்ச்லயுமே பாகிஸ்தான் அணி தோல்வி அடைஞ்சாங்கன்னா நிச்சயமா அவங்கள யாராலையுமே காப்பாற்ற முடியாது. ஏன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கிற அந்த அரசியல் பிரச்சனை அட்லீஸ்ட் ஒரு ஆட்டமாவது நம்ம டீம் இந்திய அணியை தோற்கடிச்சிட மாட்டாங்களா அப்படின்னு தான் பாகிஸ்தான் ரசிகர்கள் எல்லாருமே ஏக்கத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் லீக் மேட்ச்லயாவது இல்ல சூப்பர் 4லயாவது பாகிஸ்தான் ஒரு ஆட்டமாவது ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அது எதையுமே செய்யல. இப்படி இருக்க கண்டிப்பா இப்ப ஃபைனல் ஆட்டத்தையாவது கண்டிப்பா ஜெயிக்கணும். கப்புக்காக கிடையாது, இந்த தொடர்ல ஒரு ஆட்டமாவது இந்திய அணியை வீழ்த்தணும் அப்படிங்கிற பெருமை கண்டிப்பா பாகிஸ்தான் அணிக்கு கிடைச்சாதான் ரசிகர்கள் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இன்சமாம் உல்ஹக் இந்த ஆட்டத்திலேயாவது ஜெயிக்கணும், கப்புக்காக கிடையாது, ரசிகர்களுடைய நிம்மதிக்காக ஒரு ஆட்டமாவது இந்த தொடர்ல பாகிஸ்தான் அணி ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்சமாம் உல்ஹக் பேசியிருக்காரு. அப்புறம் கடைசியா முகமது யூசப் அவர் நம்ம இந்திய அணியின் தொடர் வெற்றி, அதே போல பாகிஸ்தானின் தொடர் தோல்வியை பத்தி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த தொடர் முழுக்க ஆரம்பத்துல இருந்து இப்ப கடைசியா இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்கு. இந்த ஆசிய கோப்பை கம்ப்ளீட்டா நிறைவடைய போகுது. இது வரைக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் இடையே நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துலயுமே ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தான் அணி பாகிஸ்தான் பிளேயர்கள் மட்டுமே அவமானப்படுத்தப்பட்டுக்கிட்டு வராங்க. எல்லா இடத்துலயுமே ஐசிசியாக இருக்கட்டும், இந்த பக்கம் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலாக இருக்கட்டும், கடைசியா எல்லாருமே பாகிஸ்தான் அவங்கள மட்டும்தான் மட்டம் தட்டுறாங்க. பாகிஸ்தான் பிளேயர்களை மட்டுமே குறை சொல்றாங்க. யாருமே இந்திய பிளேயர்களையோ இல்ல இந்திய டீம் அவங்க செய்யறத தவறு அப்படின்னு யாருமே சுட்டி காட்டுறதில்ல. இந்த தொடர் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் பாகிஸ்தான் டீம் பாகிஸ்தான் பிளேயர்கள் எல்லாருமே மட்டம் தட்டப்பட்டுக்கிட்டு வராங்க. அதுக்கு நேர்மாறாக இந்திய பிளேயர்கள் என்னமோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு இந்தியன் பிளேயர்களை தொடர்ந்து எல்லாருமே புகழ்றாங்க. இது கண்டிப்பா பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு அவங்களுக்கு மிகப்பெரிய அவமானமான விஷயமாக இந்த தொடர்ல மாறி இருக்கு. இது வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளுமே நிறைய தொடர்ல விளையாண்டிருக்காங்க. அப்படி எந்த தொடர்லையுமே இல்லாத பெருத்த அவமானம் இந்த தொடர்ல பாகிஸ்தான் டீமுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அது எல்லாத்துக்குமே அந்த காயம் எல்லாத்துக்குமே மருந்து போடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபைனல்ஸ்ல பாகிஸ்தான் ஜெயிச்சா மட்டுமே அந்த காயம் எல்லாத்துக்குமே மருந்து போடக்கூடிய ஒன்னாகவும் பாகிஸ்தான் டீம் அவங்க அடைஞ்ச அவமானத்துக்கும் பிளேயர்கள் அவங்க எல்லாருக்குமே கிடைச்ச அந்த அவமானம் எல்லாத்துக்குமே மருந்து போடும் விதமாக இந்த வெற்றி அமைஞ்சிருக்கும். அதனால நிச்சயமா பாகிஸ்தான் பிளேயர்கள் தங்களுக்காகவும் தங்களுடைய நாட்டுக்காகவும் நிச்சயமா எப்படியாச்சும் இந்த ஃபைனல்ஸ்ல இந்திய அணியை தோற்கடிச்சு ஜெயிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் முன்னாள் பிளேயர் முகமது யூசப் உருக்கமாக பாத்தீங்கன்னா அவர் பேசியிருக்காரு. இந்த ஃபைனல்ஸ்ல பாகிஸ்தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. ஸோ ஓவராலா ஒட்டுமொத்த பாகிஸ்தான் டீம் ஜாம்பவான்கள் ரசிகர்கள் எல்லாருமே நேற்று நம்ம இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த மேட்சை குறிப்பிட்டோம். அதே போல இந்த ஃபைனல்ஸ்லயுமே எப்படியாவது பாகிஸ்தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களாக இருக்கட்டும், அதே போல பாகிஸ்தான் முன்னாள் ஜாம்பவான்கள் எல்லாருமே பாகிஸ்தான் டீமுக்கு ஒரு வேண்டுகோளாகவும் ஒரு எச்சரிக்கை போலவும் எல்லாருமே கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் டீமை. ஸோ நம்ம இந்தியா இதுக்கு எப்படி சரியான பதிலடி நாளைக்கு தரப்போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.